எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டை இப்போ நாங்கள் தான் எதிர்கட்சி, ஆளுங்கட்சி திமுகவுக்கு முழுமையான மாற்று எதிரி நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான ஒரு போட்டிங்க, சரியான சவாலாக ஒரு போட்டி நடக்குது ரெண்டு மூணு கட்சிகளுக்கு இடையே. அந்த கட்சியில் தமிழக வெற்றி கழகம் மும்முரமாக நிற்கணும்னு தான் நம்ம ஆசைப்படுறோம். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சைலண்ட்டாக அப்படியே இருக்கிறத பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஆதங்கமாக இருக்குது. நமக்கு எந்தெந்த கட்சி வந்து பயங்கரமான ஒரு படத்தோட போட்டி போடுறாங்க, அதில் நிறைய சபதம்லாம் விட்டுருக்காங்க. Annamalai பயங்கரமாக இனிமேல் செருப்பே அணிய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமான இன்னைக்கு கொந்தளிச்சிருக்காரு. ஸோ நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்கு. ஸோ எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோல போகலாம். அதாவது Annamalai university யில் அந்த student டுக்கு நடந்துச்சுல ஒரு அநியாயம், கொடுமை நேற்று நடந்தது. அந்த சம்பவத்துக்கு எதிராக எல்லா கட்சிகளையும் பார்த்தீங்கன்னா கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. தளபதி vijay அவர்களும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. ஆனால் இன்னைக்கு அதுக்கு எதிராக ஆளுங்கட்சி எதிர்த்து, அந்த கையாளாகாத திமுக அரசை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக எதிர்கட்சி bjp இந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கி போராட்டம் நடத்தினாங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை. அதாவது ஆளுங்கட்சி எதிர்த்து அரசியல் பண்றதுக்கு ஒரு சரியான தருணம். இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்கும் எப்படி விடுவாங்க? சரி, ஏன்னா திமுக இப்போ எதிர்கட்சியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பெரிய வாய்ப்பு இல்லை, சின்ன சின்ன வாய்ப்பு கிடைச்சாலும் விட மாட்டாங்க. அதை வச்சு பயங்கரமா ஒரு அரசியல் பண்ணிடுவாங்க. உடனே கருப்பு கொடியை வந்து பிடிச்சிக்கிட்டு பயங்கரமா ஒரு அலப்பறை கொடுப்பாங்க. நம்மளாம் பார்த்துருக்கோம் நிறைய தடவை, அதாவது அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கும்போது. ஸோ அப்படிங்கும்போது இப்போ சமீப காலமாக அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியா இருக்கு. ஆனால் திமுக பண்ற நிறைய விஷயங்களை வந்து களத்துக்கு வரல. ஆனால் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா அவங்க கட்சிக்குள்ளே நிறைய குளறுபடிகள், சண்டைகள், அதை தீர்க்கவே எடப்பாடி அவர்களுக்கு போதுமான டைம் இல்லாதனால அவர் அங்கேயே முழு நேரத்தை விட்டாரு. தமிழ்நாட்டில் எதிர்கட்சி இல்லாத மாதிரி, ஏன்னா அதிமுக தான் அதிகாரப்பூர்வமாக எதிர்கட்சி, அவங்களும் இல்லாமல் அப்படியே ஒரு இது bjp ஒரு அப்பப்போ குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி vijay அவருக்கு அரசு கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்தவர். ஸோ திமுகவுக்கு மாற்று வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற எண்ணம் தான் எல்லாருக்கும் தோன்றிட்டு இருந்துச்சு. ஸோ நல்லா இருந்துச்சு. ஆனால் தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்கன்னா ஒரு சைலண்ட் மோட்லேயே, ஏன்னா தளபதி vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா களத்துக்கு வர மாட்டேங்காரு. ஏன்னா அவர் வந்து மேடையில் வரும்போது மட்டும் பேசுறாரு, களத்துக்கு வரல. களத்துக்கு வராத காரணம் நம்ம நிறைய பேர் பேசிட்டோம், நம்ம அதை விட்டுடலாம். அவருடைய கட்சியோட தோழர்கள் அவங்களால களத்துக்கு வந்து நேரடியாக போனாங்க பார்த்தா அவங்களும் இந்த நலத்திட்ட உதவிகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டு புக்கு இப்படியே அவங்களுடைய வேலைகளை பார்க்கறாங்க தவிர நான் அரசாங்கத்தை எதிர்த்து பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரல் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்த நேரத்தில் அரசாங்கத்தை எதிர்த்து எந்த ஒரு கண்டனையுமே அந்த தோழர்கள் களத்துக்கு வந்து போட மாட்டேங்கிறாங்க. அதாவது இந்த தலைவர்களுடைய இந்த சிலைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாலை மரியாதை செய்யறது அதுக்கெல்லாம் கரெக்டாக வந்துடுறாங்க. ஆனால் அந்த களத்தில் இறங்கி இப்போ இப்படி ஒரு சம்பவம் நடக்குது, இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு, இதை வச்சு எவ்வளோ அரசியல் பண்ணலாம். ஆனால் அதை பண்ண தவறுறாங்க. ஆனால் Annamalai வந்து பார்த்தீங்கன்னா அதை சரியாக கையாளணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அழகாக கேட்ச் பண்ணிட்டாரு. ஏன்னா அதிமுகவும் இப்போ பாஜகவும் கூட்டணியில் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கூட்டணியில் வர வாய்ப்பு இல்லாமல் இருக்கா. இந்த சமயத்தில் Annamalai அவர்கள் முழுமையாக நம்ம இறங்கி அடிச்சிடணும், என்ன ஆகுது பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தில் இருக்காரு. ஸோ அதனால ஏன்னா அதிமுக கூட்டணி போட்டாலும் பரவாயில்ல, நம்ம தான் திமுக மாற்றங்கிறத அவங்க உருவாக்கணும் அப்படிங்கிற அவங்க பயங்கரமான ஒரு அரசியல் முன்னெடுத்து களத்தில் இறங்கி வந்துட்டு இப்போ தயாராகிட்டாரு. அதனால தான் இன்னைக்கு பயங்கரமான ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ அந்த அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நம்ம விட்டோம்னா ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது, எதிர்கட்சி கூட இல்லாமல் போயிடுவோம், நம்ம ரொம்ப வந்து பின்தங்கி இருக்கோம். ஸோ அதனால களத்தில் இறங்கி அவங்க வந்துருக்காங்க. ஸோ இந்த அதாவது இந்த வாய்ப்பு வந்து சரியா பயன்படுத்திட்டாங்க. அதாவது அண்ணா university யில் அந்த பெண்ணுக்கு எதிராக நடந்த அந்த கொடூரத்தை அழகா வாய்ப்பை பயன்படுத்திட்டு அதை வச்சு அரசியல் பண்றதுக்கு களத்தில் இறங்கிட்டாங்க அதிமுகவும் பாஜகவும். இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் சீமான் வந்து மற்ற விஷயத்துக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா களத்துக்கு வருவார். ஆனால் அந்த அதாவது இப்போ இந்த பரந்துரிமான நிறைய விஷயங்களுக்கு போயிருக்காங்க. இந்த விஷயத்துல அவர் கையில் எடுக்கல, என்னன்னு தெரியல. அது சீமானுடைய கட்சி அது என்னன்னு போக தெரியல, அவர் கண்டனம் தெரிவிச்சிருந்தார். ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சிகளும் கிடையாது. இப்போ விடுதலை சிறுத்தைகள் அவங்க கூட்டணி சரியா, அது செம்படி விட்டுறலாம். அப்புறம் பாமக அவங்க நேரம் நேரம் மாறுவாங்க. இதுக்கு நான் அவங்களும் ஒரு பெரிய கட்சி கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா கூட்டணியில தான் போகிறாங்க. தனிப்பெரும்பான்மையோட நிற்கிற அளவுக்கு, தனியாக நிற்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தவெக தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, தமிழை வச்சுக்கலாம் தளபதி vijay அவர்கள் அப்படின்ட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் ஏற்கனவே போன வீடியோ சொல்லியிருந்தேன், தளபதி vijay அவர்கள் மட்டும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலத்தில் இறங்கி ஒரு போராட்டத்தை பண்ணியிருந்தா அப்படின்னா நேஷனல் நியூஸே இருக்கும். என்ன பண்ணுறது, நம்மளும் ஆர்வமாக இருக்கும், ஆனால் அவர் நினைக்கணும்ல, அவர் வரல. சரி பார்க்கலாம், இனிமேல் அடுத்தடுத்த காலத்தில் வரலாம். ஆனால் அவருடைய தோழர்கள் கட்சியோட நிர்வாகிகளாக வந்திருந்தா கூட இதை அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு எதிர்கட்சி ஆகிட்டோம், ஆளுங்கட்சி எதிர்த்துட்டோம், நம்ம வந்து அரசியல் எதிர்னு சொல்லிட்டோம். அப்போ அந்த அரசியல் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு வருஷம் தான் தேர்தல் வரணும். ஸோ மக்களுக்கு நம்ம மேலே ஒரு எண்ணம் வரல, மக்கள் எப்படி போட்ட காலத்தில் வந்து நிற்பாங்க அப்படின்ட்டு. அதாவது எப்படி போட நம்மளுக்கு எதுனா ஒன்று இவங்க வருவாங்கப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானே மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டு போட வைக்கும். எளிய மக்களையும் எப்பா நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா வருவார்ப்பா தளபதி அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும்ல. ஆனால் அதுதான் நம்மளுக்கு மிஸ்ஸிங் ஆகிட்டு இருக்கு. அதுதான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆதங்கமாக இருக்குது. ஆனால் இந்த விஷயத்துல பாஜக annamalai எனக்கு சரியாக பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட் பார்த்தா அவரோட ப்ரெஸ் மீட்டு வேற லெவலில் வச்சு செஞ்சிருக்காரு. அதாவது அவர் சபதமே போட்டார், திமுகவை அரியணையிலேருந்து இறக்குற வரைக்கும் நான் காலில் செருப்பே அணிய மாட்டேன், அது மட்டும் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து நான் முருகனை பார்க்க போறேன் அப்படின்ட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, முக்கியமா நாளை காலையில இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மொத்தமாக ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி இதெல்லாம் வந்து நான் ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டோம். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமாக ஒரு ஆயிரம் போலீஸ் வரைக்கும் நீங்கள் வந்து பிடிச்சிட்டு போயிருங்க, அது வந்து ஒரு மண்டபத்தில் அடைச்சிருக்கீங்க, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம் வசதி கூட இல்லாத மண்டபத்தில் அடைச்சிருக்கீங்க. இனிமேல் அப்படி கிடையாது, என் போராட்டம் வேற மாதிரி இருக்கும். நாளை காலையில bjp ஒவ்வொருத்தர் வீட்டு முன்னாடி பிஜேபிக்காரன் ஒவ்வொருத்தரும் வீட்டு முன்னாடி நின்று போராட்டம் பண்ணுவான், அங்கே வந்து என்ன பண்ணின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் என் வீட்டுக்கு முன்னாடி நின்று சாட்டையால என்னென்ன அடிச்சுப்பேன், அதாவது ஆறு அடி சாட்டையால சவுக்கடி ஆறு அடி கொடுத்து பாறான் அவரு. ஸோ இந்த மாதிரி நிறைய சபதங்களை போட்டு பயங்கரமாக களத்துல இறங்கி வேற மாதிரி பண்ண ஆரம்பிச்சாரு அந்த பெண்ணுக்கு ஆதரவா. இப்படி பார்க்கும்போது உண்மையிலே அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக மேலே வேறப்பட்ட மாறுபட்ட விமர்சனங்கள்லாம் இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அதை இறங்கி அதுக்கு ஆதரவாக நின்று களத்தில் இறங்கும்போது மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை வந்து பாராட்டலாம் செய்வாங்க. ஏன்னா வந்து பெண்ணுக்கு ஆதரவாக குரல் கொடுக்காருல. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த விஷயத்துல அந்த பெண்மணி அந்த மாணவியை கொடுமைப்படுத்தி சீரழிச்ச அவன் மேல ஏகப்பட்ட கேஸ்கள் இருக்கு. இதுக்கு முன்னாடியே நிறைய கேஸ் அவன் மேல பதியப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அவன் வந்து திமுகவை சேர்ந்தவர் அப்படிங்கிறத உறுதித்தரமாக ஆணித்தரமாக பாஜக வந்து பாஜக மட்டும் இல்ல நிறைய கட்சிகள் இப்போ அதிமுக எல்லாமே சொல்றாங்க அவங்க திமுக காரங்க அப்படின்னா திமுக சேர்ந்தவங்க அவர் வந்து எங்க கட்சியை சேர்ந்தவர் கிடையாது அப்படிங்கிறாங்க. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா annamalai அவர்கள் இந்த அளவுக்கு முன்னெடுத்தது நடத்துறாரு. ஸோ நம்மளுக்கு பார்க்கும்போது நம்ம வந்து நேர்மையா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, அதாவது மக்களுக்கு ஒன்றா களத்துல இறங்கி மக்களுக்காக போராடுறது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே மக்களிடையே வந்து ரீச் அதிகமாக இருக்கும். இப்போ சீமான் அவர்கள் எந்த அளவுக்கு வந்து மக்களிடையே ரீச் ஆனார்னு நினைக்கிறீங்க? அவருக்கு ஊடக பலம் எதுவுமே கிடையாது, யூடியூப் தான். அவர் வந்து அவர் மாறுபட்ட விமர்சனம் விடுங்களேன், சீமான் மேல நமக்கு நிறைய இருக்கு, அவர் முன்னுக்கு பின்னு முரணா பேசுவாரு அப்படிலாம். ஆனா அவர் மக்களிடையே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ இத்தனை பெர்சன்டேஜ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தனியாக நின்று ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு காரணம் அவர் களத்துல இறங்கி இறங்கி போராடுறது தான், மக்களுக்காக போய் உடனே நின்றுறது தான், அந்த இடத்துக்கு போறது. ஸோ அவர் ஏன் போறாரு எதுக்கு போறாரு ரெண்டாவது விஷயம். ஆனா மக்களுடைய பார்வை நினைக்கணும்னு நினைக்கிறீங்க.
ஏதாவது பிரச்சனைனா சீமான் வந்துருவாரு, நம்ம காசுல நிப்பாரு, ஒரு கூட்டம் இருப்போம் நம்ம இப்போ அப்படிங்கிற எண்ணத்தை வந்து உருவாக்குறாங்கல்ல, அது வந்து அரசியல் முன்னெடுப்பு தானே, அப்படித்தானே இருக்கணும். இப்போ பாஜக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டணியில் இருந்தால் தான் அவங்க பலம் அப்படின்னு நிலைமையில அதிமுக கூட போனது கூட்டணி இல்லை. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருது. இப்பவும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் கண்டிப்பாக கூட்டணி கிடையாதுன்னு இருக்காரு. ஸோ bjp யாரோட கூட்டணி இருக்குங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனால் அவர் இப்போ அடிச்சு ஆடணும்னு நினைக்காருல்ல, இதை விட்ட நம்மளுக்கு சான்ஸ் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய வந்து லெவல் என்னங்கிறத நம்ம காட்டிடணும், தமிழ்நாட்டை நம்முடைய லெவல் இதை வச்சு தான் நம்ம முடிவு பண்ணணும் அப்படின்னா அடிச்சு ஆடணும், இறங்கி ஆடணும், காலத்தில் விட்டுறக்கூடாது இந்த சான்ஸை அப்படின்னு திமுக எது என்ன தப்புன்னு டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ஒரு இதாக பிடிச்சி அடுத்தடுத்தாப்புல அதை வச்சு அரசியல் பண்றாருன்னு சொல்றேன். ஸோ எதிர்கட்சியாக வந்துட்டு இறங்கி அடிக்கணும்ல, நான் இதைத்தான் தளபதி விஜய் எதிர்பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பீடு ஒரு வேகத்தோட ஒரு அரசியல் பண்ணுவார் அப்படின்ட்டு நம்ம ஆர்வத்தோட இருக்கும். ஆனால் தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா அவரு ஓகே எல்லாரும் பண்ற அரசியல பண்ண வேண்டாம், நம்ம வந்து வேற விதமான, ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் தான். ஆனால் இந்த மாதிரி ஏன்னா ஒரு மாணவி ஒரு பிரச்சனை இருக்கு, அறிக்கை விட்டால் மட்டும் போதாதுல்ல, காத்துல இறங்கணும்ல. நான் சொல்றேன் தளபதி விஜய் அவர்கள் வந்தா வேற லெவலில் இருக்கும். ஆனால் அவர் வர முடியாட்டாலும் அவங்க கட்சி அடுத்த கட்ட ஒரு புசியானது. இப்போ நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்க ஒரு படையா போயிட்டு அந்த காலத்துல இறங்கி அவங்க ஒரு போராட்டத்தை பண்ணிருக்க வேண்டாமா அந்த ஆளுங்கட்சிக்கு? அப்பதானே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அதாவது மக்கள் மக்கள் மனசுல இடம் பிடிக்கிறதுனா இவர் எப்படி நினைக்கிறீங்க? நீங்க நினைக்கிறது வந்து நலத்திட்ட உதவிகள் பண்றது, அதுக்கப்புறம் அந்த சாப்பாடு போடுறது, இந்த அப்படி எப்படி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேவை பண்பாடுல பண்றது, அறக்கட்டளை பண்றது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு கட்சி இயக்கம் அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தப்பு நடந்தா எதிர்த்து கேள்வி கேட்கணும். ஒரு ஆட்சியில் இருக்கவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா அதை எதிர்த்து கேள்வி கேட்கணும்ல. அதுக்கு ஒரு அரசு கட்சி ஒரு இயக்கம் ஒரு தலைவர் அவரை நம்பி நிறைய தொண்டர்கள் தோழர்கள்லாம் இருக்காங்க. அவங்க பண்றதை அறிக்கை மட்டும் விட்டா அதுக்கு வந்து சரியான ஒரு தீர்வாகாதுல. இந்த இடத்துல தான் நமக்கு வந்து ஒரு சின்ன ஒரு சலிப்பு வருது. சரி, நாளடைவில் இது சரி பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு இருக்கு. தமிழை வச்சு கிழத்து மேலே தளபதி விஜய் மணியும் நம்மளுக்கு இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா ஒரு வருஷம் இருக்கு. அவர் வந்து சும்மா வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்கள மாதிரி பேருக்கு வந்து ஒரு அரசியல் பண்றதுக்காக ஒரு கட்சி இயக்கத்தை ஆரம்பிச்சுட்டு வரமாட்டாரு அப்படிங்கிற நான் ஆணித்தரமா நம்புறேன். அவர் பின்னாடி ஒரு பக்கம் ஒரு பிளான் வச்சிருப்பாரு, ஒரு வேற விதமான ஒரு அரசியல் மேற்கொள்ள நினைப்பாரு. ஆனா அது எப்போ வரும்னு தான் நம்மளுக்கு தெரியல. நம்மளும் எல்லாத்துலையும் மாதிரி சரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு அரசியல் மேற்கொள்வாரு, அப்படி அதிரி புத்தியா இருக்கும், அப்படி வேற லெவலில் களம் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். சரி, ஆட்டத்தை ஆரம்பிச்சவர் தெரியாதா அதை எப்படி ஆடணும்னு பார்க்கலாம். நம்ம வெயிட்டிங்ல தான் இருக்கோம். ஆனா இப்போதைய நிலவரத்துல பாஜக பரவாயில்ல. ஆனா இந்த போட்டி எனக்கு பிடிச்சிருக்குப்பா. இப்போ ஒரு பக்கம் திமுக எதுக்குறதுக்கு இவங்கெல்லாம் ஒரு போட்டியை மாறுறாங்கல்ல. இப்போ பாஜக ஒரு வேகம் எடுக்கல, அதிமுக ஒரு பக்கம் வேகம் எடுக்கு, தமிழை வச்சுக்கல ஒரு வேகம் எடுத்து இந்த போட்டி இருக்கணும். எப்பவுமே அரசியல் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா போட்டி இருக்கணுங்க. அதாவது போட்டி இருந்தாதான் யாருமே நாங்க தான் இனிமேல் எங்களை மிஞ்ச ஆள் கிடையாது, நாங்க சொல்றதான் அப்படின்னு நினைக்க கூடாது. மித புந்துட்டு வச்சுக்கலேன், அது ரொம்ப ரொம்ப பேராபத்து இந்த மக்களுக்கு. அது இருக்கக்கூடாது. ஐயோ அவன் வந்துருவானோ இவங்க வந்துருவாங்களோ அந்த பயம் இருக்கணும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு கட்சிகளும் மாறி மாறி போட்டி போட்டு நல்லது பண்ணணும் இந்த மக்களுக்கு அப்படின்ட்டு முன் வருவாங்க. ஸோ அது ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதான் நம்ம ஆவலுடைய எதிர்பார்க்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள் மக்களுக்கு போய் சேரும். இப்போ திமுக ஒரு தப்பு நடக்கு, அதை வந்து மறைக்க பார்க்குறாங்க. உடனே annamalai வெளியே வந்து வராரா என்ன பார்த்தீங்களா எல்லாத்தையும் அது ஆதாரத்தை வெளியிடுறாரு. ஸோ அதான் தப்பு எவன் பண்ணாலும் வெளியே வந்துடும் அப்படிங்கிற சூழ்நிலை வரும், பயம் வரும். அப்போ தான் தப்பு பண்ணுறவனுக்கு, ஐயோ நம்ம வந்து இந்த இந்த கட்சியில் இருக்கோம், அப்போ இந்த கட்சியில இருந்தால் நம்மளை வந்து யாருமே எதுவும் பண்ண முடியாது, நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு இப்போ யாரும் பண்ண முடியாது. இப்போ திமுகவுக்கு எதிர்ப்பு பாஜக, அதே மாதிரி பாஜக வச்சிருந்த பொண்ணுக்கு உடனே திமுக எடுத்து வெளியிடுது.
ஸோ இப்படி அதிமுக ஒரு பிரச்சனைனா திமுக. ஸோ இப்படி மாறி மாறி வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குத்தம் செய்கிறவனுக்கு பயம் வரும். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியில் இருக்கணும்ப்பா, நான் கட்சி பின்னணியில் இருக்கேன், யாரும் தான் என்ன ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற தெனாவட்டி வராதுல்ல, அந்த பயம் வரும்ல. அந்த பயம் வர்றதுக்காண்டியே இப்படிப்பட்ட அரசியல நம்ம வந்து எல்லாருமே, அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்களுக்கு நல்லது நடக்கணும், ஒரு நல்ல ஒரு நேர்மையான ஒரு ஆட்சி வரணும். ஸோ அதான் நம்ம எண்றோம். ஸோ அந்த வகையில் தமிழக வெற்றி கழகம் அதை முன்னெடுத்து தான் நான் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைலண்ட் மோட்லேயே இருந்துட்டு இருக்காங்க. ஸோ என்ன ஒரு பிளான் வச்சிருக்காங்கன்னு தெரில. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு வாரம் தான் இருக்குது. ஒருவேளை புது வருஷத்துக்கு பிறகு அப்புறம் நாங்கள் வந்து ஸ்டாண்ட் பண்ணலாம், அதுக்கு புதிய களத்தில் இறங்கலாம் அப்படின்ட்டு ஏதோ அறிவிப்பு வச்சிருக்காங்க. நியூ இயர்க்கு அப்புறம் இதை பண்ணலாம்னு சொல்லிட்டு தளபதி எதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணங்கள் இருக்கலாமோ என்னன்னு தெரியல. ஏன்னா வந்து அவருடைய கட்சி நிர்வாகிகளும் அடுத்தடுத்து கொஞ்சம் ஸ்லோவாக சைலண்டாக இருக்கிறது காரணம் என்னன்னு தெரியல. அதாவது சோசியல் மீடியாவால் ஆன்லைனில் நல்லா வந்து இருக்காங்க, அது புரியுது. ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு கமெண்ட் வந்து யாராவது ஒன்று போட்டாங்கன்னா தளபதி எதிர்த்து பயங்கரமாக, அதாவது அது வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் தோழர்கள் நிறைய பேர் இருப்பாங்கல்ல கட்சி சேராதவங்க. ஆனால் களத்தில் மக்களுக்கு ஆஃப்லைனில் போய் நிற்கணும்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப பெரிய ஒரு கேள்விக்குறியாக ரொம்ப நாளாக இருந்துட்டு வருது. தளபதி விஜய் இதெல்லாம் பார்த்துட்டு தானே இருப்பார். ஸோ என்ன பண்ணுறாரு பார்க்கலாம். ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பாய்.